kovai மாவட்டத்தில் இன்னும் நிலவி வரும் தீண்டாமை கொடுமைகள் குறித்த முதற்கட்ட பட்டியலை சமர்ப்பித்து அவற்றின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி திராவிடர் விடுதலை கழகத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். திராவிடர் விடுதலை கழகத்தினர் தங்கள் மனுவில் kovai மாவட்டத்தில் இன்னும் பல கிராமங்களில் நிலவி வரும் தீண்டாமை கொடுமைகளை சுட்டிக்காட்டியுள்ளனர். குறிப்பாக தேநீர் விடுதிகளில் இரட்டை குவளை முறை, இரட்டை சுடுகாடு, சலூன் கடைகளில் தலித் மக்களுக்கு முடிவெட்ட அனுமதி மறுப்பு போன்ற பல்வேறு வடிவங்களில் உள்ள தீண்டாமை கொடுமைகளை பட்டியலிட்டுள்ளனர். திராவிடர் விடுதலை கழகத்தைச் சேர்ந்த நிர்மல்குமார் பேசுகையில்,
நிர்மல்குமார், திராவிடர் விடுதலை கழகம் kovai மாநகர தலைவர். நாங்கள் திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பாக வைக்கம் போர் முடியவில்லை அப்படிங்கிற தலைப்பில் kovai மாவட்டம் முழுவதும் உள்ள கிராமங்களில், அதாவது கேரளம் வைக்கத்தில் இந்து மத வர்ணாசிரம தர்ம அடிப்படையில் குறிப்பிட்ட சில ஜாதியினரை தீண்டப்படாதவர்கள் என்று ஒதுக்கி வைக்கம் பொது வீதிகளில் நடமாட தடை விதித்திருந்தார்கள். அதை பெரியார், கேசவமேனன், ஜார்ஜ் ஜோசப், நாராயணகுரு போன்ற இன்னும் பல தலைவர்கள் போராடி அந்த நடமாடும் உரிமையை பெற்றுக் கொடுத்தனர். ஆனால் அந்த போராட்டம் நடந்து இது 100வது ஆண்டு. இந்த 100வது ஆண்டில் கூட இன்னும் தமிழ்நாட்டில் ஒப்பீட்டளவில் இந்தியாவில் வளர்ச்சி திசையில் வழிகாட்டுகிற தமிழ்நாட்டில், சமூக நீதியான மாநிலமான தமிழ்நாட்டில் இன்னும் பல கிராமங்களில், அதுவும் மரியாதைக்கு பெயர் போனவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற kovai மாவட்டத்தில் பல கிராமங்களில் இரட்டை டம்ளர் முறை, தலித்துகளுக்கு மட்டும் சலூன் கடைகளில் முடிவெட்ட மாட்டோம் என்கிற தீண்டாமை கொடுமை, தலித்துகளுக்கு மட்டும் கிராமங்களில் தனி சுடுகாடு, ஊரில் இருக்கிற எல்லா ஜாதிக்காரங்களையும் ஒரு சுடுகாட்டில் புதைக்கலாம், தலித்துகளுக்கு தனி சுடுகாடு இன்னும் பல இடங்கள்ல சுடுகாடே இல்லை. அந்த சுடுகாட்டை தாண்டி 2-3 கிலோமீட்டர் தாண்டி தான் போய் புதைக்கணும். இப்படி அதே போல் கெம்பனூருங்கிற பகுதியில் அரசு பேருந்து, அந்த கெம்பனூருடைய கடைசி பஸ் ஸ்டாப் தாழ்த்தப்பட்டவர்கள் வாழும் பகுதி அப்படிங்கிறதால அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் பஸ்ஸை திருப்பிட்டு வரும்போது தாழ்த்தப்பட்டவர்கள் ஏறி உட்காந்துக்கிறாங்க. அப்போ அடுத்தது செகண்ட் பஸ் ஸ்டாப்பாக இருக்கிற இடத்துல எப்படி பிற்படுத்தப்பட்டவர்கள் நாங்கள் நின்றுட்டு வர்றதா அப்படின்னு சொல்லி அவங்க பஸ் டிரைவரே கண்டக்டர் கூட பேசி வச்சுக்குவாங்களா என்னன்னு தெரியல. அது என்னவா வேணா இருக்கலாம். ஆனால் கடைசி ஸ்டாப்புக்கு முறையாக போய் திருப்பாம பிற்படுத்தப்பட்டவர்கள் வாழும் பகுதியிலே பஸ்ஸை திருப்பிக்கிறது. அங்கே இருக்கிற பள்ளி குழந்தைகள், கல்லூரி போகிற குழந்தைகள் எல்லாரும் ஓடி வந்து தான் அங்கே பஸ் ஏறணும். அது வந்து ஓடி வர்றதை தாண்டி அது ஒரு தீண்டாமை கொடுமை, அதை வந்து ஏற்றுக்க முடியாது. அதுபோல் நீங்கள் வந்து வடிவேலாம்பாளையம்ங்கிற ஊரில் வந்து எல்லா கடைகளிலும் இரட்டை டம்ளர், கடைக்குள்ள அனுமதி இல்லை. இப்போ இன்னைக்கு இருக்குது. அதை வந்து யார் தட்டி கேட்க போனாலும் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுற ஒரு சூழல் தான். இந்த அதே போல பெரிய கலந்தை அங்கே ஊரில் வந்து இரட்டை டம்ளர், ஆண்டிப்பாளையம் நெகமம் பக்கம் இரட்டை டம்ளர், பாலத்துறையில அரசே வந்து தலித்துகளுக்கு தனி சுடுகாடு, தனி சுடுகாடுக்காக ஆதி திராவிடர் சுடுகாடுன்னு எழுதி வச்சிருக்காங்க. இங்க கோவை மாநகரத்துல சின்னியம்பாளையத்துல தனி சுடுகாடு, அதாவது தாழ்த்தப்பட்டவர்களுக்குனே தனி சுடுகாடு கட்டி எழுதி வச்சிருக்காங்க. இது அரசே அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ எழுதி வச்சிருக்கு. இப்படிப்பட்ட தீண்டாமை கொடுமைகள் 100 ஆண்டுகள் வைக்கம் போராட்டம் முடிந்தும் கூட ஒரு சமூக நீதி மாநிலமான தமிழ்நாட்டில் தொடர்வதை எக்காரணத்தை கொண்டும் அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க இந்த அரசும் கூடாது. இதை கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மீண்டும் அந்த பகுதிகளில் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்திற்கு பிறகு சென்று பார்ப்போம். அது தொடரும் பட்சத்தில், நீடிக்கும் பட்சத்தில் திராவிடர் விடுதலை இயக்கத்தின் தலைவர் கொளத்தூர் முனி அவர்களின் வழிகாட்டுதலில் சட்ட நடவடிக்கையும், குறிப்பாக ஜனவரி 26 அன்று இந்த நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் kovai கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்காகவும் பேசியுள்ளோம். தலைமையின் வழிகாட்டுதல் படி இந்த போராட்டம் தொடரும். இல்லை, அதுக்கு காரணம் வந்து மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் அவங்க அரசு உறுதிமொழி ஏற்கும் போது எல்லாம் சமமாக இருப்போம் எல்லாம் சொல்லி ஏற்றுக்கிறாங்களே ஒழிய, அந்தந்த ஊருக்கு அந்தந்த கிராமத்துக்குன்னு போகும்போது அவர் ஒரு ஜாதிக்காரரா, ஒரு இந்து மத ஜாதியாளராகவே அவர் வந்து அந்த பார்வை பிரச்சனையை பார்க்குறாரு. அவர் பார்க்கும்போது அதை வந்து இது வந்து இருக்கட்டும் நீடிக்கட்டும்னு நினைக்கிறார். அல்லது சில அதிகாரிகள் போய் என்ன பண்றாங்கன்னா, நம்ம கொடுக்குற பட்டியலை வச்சு போய் ஒழிக்காம அந்த கடையில இங்க பாருப்பா, இந்த கடையில வந்து ரெட்டை டம்ளர் இருக்குதாமா, அதனால நீ வந்து ஒரு 10,000 பணமோ ஏதோ லஞ்சத்தை வாங்கிட்டு அவங்க வரும்போது மட்டும் சமமா வச்சுக்கன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு வந்துடுறாங்க. அதாவது தவறு செய்யறவங்களுக்கு ஒரு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பயத்தையும் இந்த அதிகாரிகள் கெடுத்து விடுகிறார்கள். அது எல்லாமே வந்து அப்படி எடுக்க வேண்டியது வந்து ஒரு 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 பழக்க வழக்கம், யாரை பார்த்தாலும் வணக்கம் சொல்ற மாதிரி அது ஒரு பழக்க வழக்கமா வச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். அது வந்து மனதளவில் உண்மையா உணர்ந்து அது நடந்துக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் இது.